செய்வதற்கு இந்த மேஜிக்லாம் தான் வந்து இறைவனுடைய கோட்பாடு அப்படின்னு நினைச்சேன். மேஜிக் பண்றது, சித்துக்கள் இதெல்லாம் இறைவனுடைய கோட்பாடுகள் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அதை தாண்டிய ஒரு ரகசியங்கள் நமக்கு வந்து புலப்படுவதே கிடையாது. அதை வந்து நம்ம வந்து கவனிக்கணும். இன்னைக்கு நம்ம வந்து நம்மளுடைய பிறவிகளை நம்ம வீணடித்து கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய பிறவியை உண்மையாலுமே வீணடிக்கு புரியல. புரிஞ்சாதானே இந்த பிறவியை வந்து ஒரு நல்ல அற்புதமான இந்த உடம்பு வந்து பெரிய டைமண்ட் வச்சுங்களேன். இந்த டைமண்டை வந்து நம்ம எல்லாருமே குப்பையில தான் போட்டுட்டு இருக்கோம். அந்த டைமண்ட் வந்து குப்பையில தான் போடுறோம். ஏன்னா இது டைமண்ட் புரிஞ்சாதானே நீ அதை வந்து பொக்கிஷமாய் மாற்ற முடியும். அப்போ வந்து தெரியல, இது எப்படி டைமண்டா மாற்றணுன்றது தெரியல. ஏற்கனவே டைமண்ட் தான், அதை பளபளப்பா மாத்துறதுக்கு வந்து தெரியல. அப்போ அந்த பளபளப்பா மாத்துறது என்னன்னா நம்மளுடைய அறியாமையை போக்குவது தான் சொல்றாங்க. அப்ப நம்மளுடைய அறியாமை என்பது என்ன அப்படின்னா, இப்போ இந்த உடம்பு இருக்கு, உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு பேசின்னு இருக்கு, ஏதோ ஒண்ணு பார்க்குது, இல்ல உள்ளுக்குள்ள வந்து ஜீரணமாகுது, செமிக்குது, பேசுது, ஹார்ட் பீட்டு அதுவா இயங்குது, லிவர் ஃபங்க்ஷன் ஆகுது, சுரப்பிகள் நாளமில்லா சுரப்பிகள் வேலை செய்யுது. இது எல்லாமே ஒரு பொருளுக்குள்ள எப்படி வந்து தன்னிச்சையாக இயங்கப்பட முடியும்? இல்ல தன்னிச்சையா இயங்கப்படும். அப்போ இதை வந்து உயிர் வந்து இயக்கப்பட்டுகின்றது அப்படின்னு சொல்றாங்க. இந்த உறுப்புகள்ல உயிர் நமக்குள்ள உயிர் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது அப்படின்னா, உயிர் மட்டுமே இருந்தால் இந்த உடல் வந்து இயக்கப்படும். ஆனால் செயல்பாடுக்குள் வருவது என்றால் உள்ளுக்குள் வந்து ஆன்மா, உயிரை தாண்டிய ஒரு ரகசியம் அந்த ஆன்ம ரகசியம். ஆன்மா என்றது பரிபூரண நிலையான அந்த பகவானுடைய கான்செப்ட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆன்மா முதல்ல நம்மளுடைய ஆன்மாவை தான் தெரிந்து கொள்ள வேண்டிய, பகவானை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஏனென்றால் ஆத்மாக்குள்ளேயே பரிபூரண நிலை அடங்கி விடுகின்றது. ரகசியங்களை தெரிந்து கொள்ள முடியும், பரிபூரண நிலை அடங்கி விடுகின்றது. ஆனால் தன்னைத்தானே உணர்ந்து கொள்வதற்கான நாம் முயற்சி செய்ய வேண்டும். தன்னைத்தானே உணர்ந்து கொள்வதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். நாம் எப்போதும் முயற்சி செய்வதே கிடையாது. ஏனென்றால் நம்ம சுகவாசிகள், எளிமையா இருக்கணும், சுகமா இருக்கணும். நம்ம போன உடனே கோவில்ல வணங்கின உடனே இறைவன் தெரிஞ்சிடணும், நம்ம வந்து வேண்டுதல் வச்ச உடனே நிறைவேற்றிடணும். இதெல்லாம் என்னன்னா நம்ம எப்படி சொல்றோம், இது வந்து ஒரு விதமான சைக்காலஜிக்கல் மென்மைப்படணும். எதுக்குமே நம்ம வந்து கஷ்டப்படணும்னு அவசியங்களும் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு எல்லாமே.
நம்ம குழந்தையிலேருந்து குழந்தை பருவங்களை நம்ம வந்து விளையாடி, பேசி, மகிழ்ந்து மழலை பருவங்களில் கழித்து விடுகின்றோம். நமக்கு ஒரு விவரம் தெரியும் போது அதுக்கப்புறம் வந்து படிப்பு, அதுக்கப்புறம் வந்து வேலை, அதுக்கப்புறம் திருமணம், அதுக்கப்புறம் குழந்தை குட்டி, அதுக்கப்புறம் பேரம்பேத்திகள், அதுக்கப்புறம் கொள்ளு பேரங்கள், இப்படி கடந்து போகின்றது. இதை தான் நம்ம தாத்தன் பூட்டன் காலத்திலேருந்து நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குள்ள வந்து களியாட்டங்கள், என்டர்டெயின்மெண்ட், நேரம் செலவு செய்வது. முதல்ல நமக்கு நேரமே பத்தாது. ஆனால் நாம் நேரங்களை விரயமாக்கி கொண்டிருக்கோம். அதை நம்ம செலவு பண்றோமா? அதை வந்து களியாட்டங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நமக்கு நேரம்ன்றது என்னன்னா தூங்கி கழிக்கின்றோம். இதெல்லாம் நான் சொல்லலை, ஏற்கனவே எல்லாம் சொன்ன விஷயங்கள் தான் எல்லாமே. என்ன இது எதுக்கு நம்ம திரும்ப சொல்லோம் அப்படின்னா, நம்மளுடைய பணி, இறை பணியோடைய ஒரு தொண்டு, அவ்வளவுதான். திரும்ப எக்ஸ்பிளைன் நாளை இந்த மாதிரி பல பேர் வந்து இறை தொண்டோட எக்ஸ்பிளைன் பண்றது. அந்த மாதிரி நம்ம தூங்கி பாதி காலங்கள் கழித்து கொண்டிருக்கிறோம். குழந்தை பருவங்கள், முதுமை பருவங்கள், இது எல்லாமே போக நம்ம வாழ்றது அந்த ஜஸ்ட் கொஞ்சமாக தான் வாழ்றோம். நிறைய காலங்களே கிடையாது. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனா அதுக்குள்ள நமக்கு வந்து பொறாமை, பொச்சிருப்பு, காமம், குரோதம், மதம், மாச்சாரியம், இந்த போன்ற விதமானது நம்ம மாட்டி இந்த சாக்கடைக்குள் நம்ம மாட்டிக்கொண்டு நம்மை நாமே யார் என்று அறிவதை உணர்ந்து தவிர்க்கின்றோம். நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யறது என்னங்கன்னா நம்ம வந்து கேள்விக்குறியாக்கிக்கின்றோம். நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும் விட்டுணும். சில பேர் அதை வைத்து விமர்சனம் செய்வது அது ரொம்ப தவறு. அது உன்னால முடிஞ்சா செய்யலாம், நல்லா விட்டுட்டு போகலாம். சில பேர் கையை கூட அறுத்துக்கவே மாட்டான். கையனா பட்டு தர்மங்கள் வந்து என்ன, பகவான் நமக்கு நிறைய கொடுக்கட்டும் அப்புறம் நம்ம செய்யலாம் அப்படின்ற ஒரு தவறான கோட்பாடு. பகவான் வந்து உனக்கு அளக்கக்கூடிய படிகளை வந்து அளந்துருவான். அதுல வந்து மாற்றங்களே கிடையாது. ஆனால் அவனுடைய அன்பை நீ பெறுவதற்கு நீ என்ன செய்து கொண்டாய், அதுதான் வந்து நம்ம வந்து முயற்சிக்கணும். நம்ம அவனுடைய அன்பை பெறது கிடையாது. அவன் அன்பு எப்போ பெற முடியும் அப்படின்றால், அவன் செய்யும் காரியங்களை நாம் செய்யும் பொழுது அவன் வியக்கத்தக்கவனாய் மாறுகின்றான். அவன் செய்யற காரியம், தர்மங்கள், நியாயங்கள், இதெல்லாமே வந்து அவன் செய்யும் போது என்னன்னா, நாம அதை செய்யும் போது அவன் அதற்கான ஒரு ஹாப்பி ஆகுறான். அந்த ஹாப்பி என்னன்னா, நம்ம கிட்ட வந்து அந்த கருணை மழையாய் பொழிகின்றான். கருணை மழை வந்து பொழிதான். அந்த கருணை மழை நம்ம மேல பொழியும் போது என்னன்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த கர்ம வாசனைகள் போகவே போகாது. நம்ம ஜென்ம ஜென்மமா வந்து அதை தாங்கின்னு இருக்கோம். நம்மளால தூக்க முடியல, சுமக்க முடியல, கஷ்டப்படுகின்ற போது அவன் கருணை மழை பொழியும் போது அதை உடைத்தெறிந்து போகின்றான். நம்ம அந்த பரிபூரணத்தை நம்மளால் உணர முடியும். நமக்குள்ள ஒரு பெரிய பரிபூரணங்கள் ஒளிந்து கொண்டிருக்கின்றது. அந்த பரிபூரணம் என்பது எதிலும் அடங்காத, கட்டுக்கோப்பல் அடங்காத, எங்கும் தீர்க்க நிறைந்தது. அது எதிலுமே நீ அடக்கவே முடியாது. நீ வந்து இந்த உலகமே நீதான், இந்த பிரபஞ்சம் நீதான். உனக்குள்ள பல பிரபஞ்ச சக்திகள் உள்ளுக்குள்ள மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் நமக்கு புரிவதில்லை. சராசரி நம்ம வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு பிரிண்டிங் பேப்பருக்கோசம் நம்ம ஓடின்னு இருக்கோம். ஒரு வெறும் சாதாரண ஒரு பிரிண்டிங் பேப்பர் ஒண்ணு, அது வந்து கோல்டு அந்த இது மாதிரி கிடையாது, வெறும் பிரிண்டிங் பேப்பர் பணம். அப்போ ஓடின்னு இருக்கு. அந்த பணத்துக்கோசரம் நம்ம ஓடும் போது ஓடுறது தப்பு கிடையாது. இவன் ஓடி ஓடி என்ன பண்றான்னா அவனுடைய சந்தோஷங்களை விரயமாக்கி கொண்டிருக்கின்றான். இது ஒரு சாரார் இருக்கிறாங்க, கடைசி வரைக்கும் உழைச்சிக்கினே இருப்பாங்க, வயசாகி செத்து போயிடுவாங்க. அந்த உழைப்புக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். எப்படின்னா, உனக்கு கல்யாணம் ஆயிருக்கா, குழந்தை குட்டியை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி எங்கேயா டூர் போயிட்டு போ. பணத்தை நல்லா செலவழி, தவறுகள் கிடையாது, ஹாப்பியா இரு. மலை காடுகள் இருந்து பயணிக்கணும், மலர்களை மலர்களை ரசி. உன்னை நீயே ரசித்தால் தானே நீ இந்த உலகத்தை ரசிக்க முடியும். ஒரு ஹாப்பி, ஒரு அனுபவங்களை நீ ஏற்படுத்திக் கொள்வது கிடையாது. கண்களை மூடி நீ திரும்ப நீ பார்க்கும்போது என்னன்னா, இந்த உலகத்தின் பல லட்சம் கோடி மாற்றங்கள் ஏற்பட்டு நமது வயதாகி போயிடும், முடியாத காலங்களாகி போயிடும். அப்போ வந்து நோய் வாய்வோடு நீ அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கணும். அப்போ வந்து இறைவனை நீ நினைக்க போனா கூட நினைக்கவே முடியாது. ஏன்னா நீ அவனை சபித்து கொண்டிருக்கின்றாய், அவ்வளவுதான். ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். இங்கே அவனுடைய வேலைகளே கிடையாது, எல்லாமே நீயே வந்து விதைக்கின்றாய், நீயே அறுவடை செய்கின்றாய். அப்போ நீயே விதைக்கும் போது நீயே அறுவடை செய்கின்றாய். இது இறைவனுடைய பார்ட்டு என்ன இருக்கு அப்படின்னா, நீ விதைப்பது அவனுடைய நாமங்களில் பெயர்களில் நீ விதைக்கும் பொழுது அந்த விதைகள் வந்து பல மடங்காக பலனை கொடுக்கின்றது. அவ்வளவுதான். இங்க என்னன்னா, நல்லது நடக்கும்போது இறைவனை நாம் வந்து பார்ப்பதே கிடையாது. நம்மளுடைய ஹாப்பியை அவனோடு பகிர்ந்து கொள்வதே கிடையாது. அவனுக்கு நம்ம நன்றி தெரிவிப்பது கிடையாது. ஆனால் கஷ்டங்கள் வரும்போது மட்டும், அப்பா கடவுள் இவ்வளோ நம்மளை வந்து கஷ்டப்படுத்தின்னு இருக்கான், எவ்வளோ இது பண்ணிட்டு இருக்கான், அவனை மாதிரி ஒரு பெரிய அயோக்கியம் நம்ம யாருமே நம்ம பார்க்க முடியாது. கஷ்டப்படும் போது சொல்றேன், எப்போ இவனே விதைத்தான், இவனே அறுவடைத்துக்கு தயாராகின்றான். இதுல இறைவனுடைய வேலைகள் என்ன இல்ல? அப்ப என்னன்றான், ஜோசியம் பார்க்க போறோம், நமக்கு நேரம் சரியில்லைன்றான். அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு போன்னு பரிகாரங்கள். இது எப்போ என்ன அப்படின்னா, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது போல, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது போல, அதனால என்னன்னா, நம்ம அகவிழிப்போடு இருந்து இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க அதை வந்து தெரிஞ்சுக்கணும் முதல்ல, வேற ஒண்ணுமே கிடையாது. இது குருமார்களிடம் விதைகளை கற்றுக்கொள்ளும். விதைனா தியானத்தை கற்றுக்கொள்ளும் அவர்கள். அது மூலம் பயன். ஏன்னா குரு மூலம் செய்வது போது என்னன்னா, உங்களுக்கு நல்லது கெட்டதை புரிய. ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்க வந்து ஒரு பெரிய ஞானிகள். நீங்கெல்லாம் ஞானிகள். அற்புதமான ஒரு ஞானம் எப்படி அப்படின்னா, உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்மா வந்து பரிபூரணம். அதை நீங்க நல்லா கவனிங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மா பரிபூரணம். அது எதிலும் அடங்காத ஒரு பரிபூரணம் நமக்குள் ஒளிந்து கிடக்கின்றது. ஒளிர விளையாட்டு விளையாடுகின்றது. அது ஏக்கமா இருக்கின்றது. நாம் அதை வந்து தொழுவோமா, அதை நாம் ஞாபகப்படுத்தி வெளிக்கொண்டு வருவோமா அப்படின்ட்டு அந்த ஆன்மா வந்து விரும்புகின்றது. ஆனால் நாம் ஒரு கணம் கூட நாம் அதை கவனிப்பதே கிடையாது. அப்போ அந்த ஆன்மாவை நாம் கவனிக்க வேண்டும் என்றால் நமக்குள்ள இருக்கிற அந்த சமஸ்காரங்களை வந்து நம்ம நீக்கப்பட வேண்டும். ஆணவம், கன்மம், மாயை சொல்றாங்க. இது எல்லாமே வரும். இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் சகடுகள், சாக்கடைகள் வந்து கொண்டே இருக்கணும். ஆனால் அதையெல்லாம் நீக்கி விட்டு கொஞ்சம், நம்மளால் ரொம்பலாம் பண்ண முடியாது, கொஞ்சம் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மாவை தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அப்போ நீங்கள் ஒரு படிக்கட்டுகளை எடுத்து வைக்கும் போது இறைவன் அதை பல படிக்கட்டுகளை உன்னை மேல்நிலை போவதற்கு தயாராகின்றான். நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம், நம்ம நினைக்கிறோம்னா, தியானம் பண்ண உடனே எல்லாம் கிடைச்சிடும்னா கிடைக்காது. கோவிலுக்கு போன உடனே எல்லாம் கிடைச்சுன்னா கிடைக்காது. நம்ம இறைவன் ஆரம்ப காலங்களில் நீ குழந்தை பருவத்திலிருந்தே உங்ககிட்ட பேசிட்டு இருக்கான் இறைவன். அதை உன்னுடைய காதுகள் கேட்பதில்லை, உணர்வுகள் வந்து லயமாக்கப்படுவதில்லை. இல்ல ஏன் அப்படின்னா, மனம் இந்த டேஸ்ட், நோசிஸ், ஹை பார்க்கறது, கேட்கறது, தொடு உணர்வு, இந்த மனங்களாகிய எல்லாம் என்னன்னா, அது ஒரு கோட்பாட்டுக்குள்ள வச்சுட்டு அது ஒரு இறைவன் கோட்பாட்டை வகுத்து கொண்டிருக்கின்றது. உண்மை இறைவனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வள்ளலார் சொல்றாரு, ஜோதி ரூபங்களை சொல்றாரு. எல்லாருமே நிறைய சொல்றாங்க, எல்லா மதங்களையும் வந்து ஜோதி ரூபங்களை சொல்றாரு. ஆனால் இறைவன் ஜோதி ரூபத்தையும் கடந்தவன். இல்ல, இறைவன் ஜோதி ரூபத்தையும் கடந்தவன். ஏன் வந்து ஜோதி ரூபத்தை வந்து பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னா, நம்முடைய மனம் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து எதையுமே ஏத்துக்காது. அதனாலதான் அதை வந்து ஒரு பிக்ஸ் பண்ணி வச்சிருந்துருக்கான். அப்போ அந்த பிக்ஸ் பண்ணதுல இருந்து நாம் கடந்து போகும்போதுதான் இந்த பிரபஞ்சத்துடைய சூன்யமயமானதை நாம் அதனோடு கலந்து ஐக்கியமாவதை முக்தி நிலை என்று சொல்லப்படுகின்றது. முக்தி நிலை அதனோடு ஐக்கியமாகிறது, அதுதான் முக்தி நிலை.
அப்போ நமக்குள்ள இருக்கிற இந்த ஓட்ட பாத்திரத்தை ஒவ்வொன்றா அடைக்கும் பொழுதுதான் ஊற்றப்படும் நன்னீர்கள் வந்து நிறைந்து வழிம்பப்படும். அதுவரை நம்ம என்னதான் நம்ம நல்ல விஷயங்கள் நமக்குள்ள போட்டாலும், நல்ல விஷயங்கள் தொண்டுகள் செய்தாலும், ஏதோ ஒரு இடங்களை அந்த ஓட்டை நம்ம அடைக்காத வரைக்கும் நாம வந்து இறைநிலையுடைய அந்த பரிபூரணத்துக்குள்ள நம்ம போறதுக்கு கொஞ்சம் கடினம். எல்லாமே போக முடியும், காலங்கள் கடந்து போகும், அவ்வளவுதான். அந்த காலத்தின் பின் பயணிக்க வேண்டும். அப்படின்னா காலங்கள் நமக்கு வந்து ஜஸ்ட் ஒரு 365 நாள் தான் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம வந்து வகுத்த வேண்டும். நம்ம 100 வருஷம் 1000 வருஷம் உயிரோடு இருந்தா கூட நீ இறைவனை தெரிந்து கொள்ளும் நாட்கள் மட்டுமே நீ வாழ்ற வாழ்க்கைகள், வேற ஒண்ணும் கிடையாது. இறைவனை நீ வந்து எப்ப நினைக்கிறையோ அதுதான் வந்து வாழ்க்கை. அதுதான் இறைவனுடைய நீ வணங்கக்கூடிய நாட்கள். அதுக்குன்ட்டு வந்து சதா காலம் கோவில் குளங்கள் அப்படின்னு சுத்தின்னு இருக்கக்கூடாது. கடமைகள், தர்மங்கள் இது எல்லாமே வந்து செய்ய வேண்டும். கடமைகள் தர்மங்கள்லாம் நீங்க வந்து செய்யணும். ஜெயவோம்.
போலாம். டைம் ஆயிடுச்சுல.
வேற லைவ்ல வருது, வேற லைவ்ல வருது.
லைவ்.
எப்படி கட் ஆகுதுன்னு தெரியல.
லைவ். இந்த மூஞ்ச பார்க்க ஒருத்தர் கூட பார்க்க மாட்டாங்க. நீ லைவ் பண்ண. எத்தனை பேர் வந்தாங்க? ஆ.
3 பேர்.
பா. அதையும் அட்லீஸ்ட் மழை பெய்ய போகுது.
எப்படி கட் ஆகுதுன்னு தெரியல.